Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BE 0396 Tata Ace HT வண்டி 2016 மாடல், 2 ஓனர். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 6 மாதம், இன்சூரன்ஸ் 6 மாதம் கரண்ட்டில் இப்போ இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊருக்கு வாங்கினாலும் அந்த ஊருக்கு வண்டி மேலே இருக்கிற கேஸெல்லாம் கிளியர் பண்ணி கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு, அதனால் டயர் வேலையும் இல்லை. வண்டி வந்து நல்லா ஃபினிஷிங்காக பக்கா கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் சொல்லுங்கள், எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து புது தொட்டி பாருங்கள், புது தொட்டி, சைடு ஆங்கிள், பழைய தொட்டி கிடையாது. பழைய தொட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு புதுசாகவே தொட்டி போட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 3,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, 15 முன்ன பின்ன உங்களுக்கு அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு 60-70 ரூபாய் இருந்தாவே வண்டி வாங்கிக்கலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா இருக்குது பாருங்கள். வச்சுருந்த ஓனர் நல்லா வச்சுருக்கிறாரு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் சரியாக தெரியல, ஆனால் 75,800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியை நல்லா செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து 2016 மாடல், 2 ஓனரு, இன்சூரன்ஸ் 6 மாதம், FC 6 மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. பேக்கில் 2 டயர் புதுசு. உங்களுக்கு உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். இந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியோட ரேட் வந்து 3.80 சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் இதுக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.